ஹைட்ரஜனோட முக்கியத்துவத்தை உணர்ந்த பல வாகன நிறுவனங்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹைட்ரஜன்ல சத்தம் இல்லாம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டொயோட்டா மட்டும் கிடையாது, நிறைய மல்டி பிராண்ட் கம்பெனிகள் எல்லாமே வந்து ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஃபியூயல் செல் வெஹிக்கிளா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் கம்பஸ்டன் மூலமா இந்த ஹைட்ரஜனை பயன்படுத்தி வாகனங்களை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாகனங்கள் வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. இப்போ கேட்டர் பில்லர் கம்பெனி பாத்தீங்கன்னா ஜெனரேட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய அந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜனை கம்பஸ்டன் பண்ணி நமக்கு பவர் வந்து ஜெனரேஷன் பண்ற மாதிரி ஜெனரேட்டர்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஜேசிபி பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸ்ல கமர்ஷியலா ஹைட்ரஜனை பயன்படுத்துறதுக்கான அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல நிறையவே வீடியோஸ் வந்து பார்த்துருந்தோம். இதே மாதிரி டாடா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் சத்தம் இல்லாம ஹைட்ரஜனை பயன்படுத்தி வாகனங்களை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக்கில் அதை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஹைட்ரஜனை ரெண்டு விதமா நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று, பேட்டரியில நம்ம ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் மிக்ஸ் பண்ண வச்சு ஃபியூயல் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ஃபியூயல் செல்லுக்குள்ள ரியாக்ட் பண்ணி நமக்கு பவர் ஜெனரேஷன் கிடைக்கும். அது வந்து ஃபியூயல் செல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. ஹைட்ரஜனை கம்பஸ்டன் பண்ணி, அதாவது டைரக்டா நம்ம இப்போ பெட்ரோல் டீசல்லாம் எப்படி பயன்படுத்துறோம் அதே மாதிரி நம்ம கம்பஸ்டன் பண்ணி அதுல நம்ம வந்து பவர் ஜெனரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு வகையா நம்ம ஹைட்ரஜனை பயன்படுத்தலாம். டாடா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு டெக்னாலஜியும் ட்ரக்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்தியாவில் சோதனை ஓட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. மத்திய அமைச்சர் பார்த்தீங்கன்னா நிதின் கட்காரி இந்த டாட்டாவோட 3 ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடி அசைச்சு துவக்கி வச்சிருக்காரு. இந்த சோதனை ஓட்டம் பார்த்தீங்கன்னா மும்பை, புனே, சூரத், ஜாம்ஷெட்பூர் இந்த மாதிரியான சரக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய நகரங்கள்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோதனை ஓட்டத்தை டாடா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3 லாரிகளை வந்து டாடா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோதனை ஓட்டத்துக்கு தயார்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேட்டரியை விட ஹைட்ரஜன்ல தான் இப்போ அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பேட்டரியில அவ்வளவா ரா மெட்டீரியல்ஸும் இருக்கிறது இல்லை. அதுல வந்து பேட்டரி டீக்ரடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி பேட்டரி டிஸ்போசல் இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வெஹிக்கிளா எடுத்துக்கிறாங்க. ஹைட்ரஜன் வாகனங்களை நம்ம பயன்படுத்துறதுனால எமிஷனே நமக்கு உருவாக போறது இல்லை. ஸோ தண்ணீரானது பூமியில எப்ப வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் நம்ம இந்த ஹைட்ரஜனை பயன்படுத்த முடியும். ஸோ இந்த ஹைட்ரஜன் எரிபொருளை தண்ணீரிலிருந்து தான் பிரித்தெடுக்கிறதுக்கான பல ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேட்டரி வெஹிக்கிள்ஸை விட பெரிய பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாம் ஹைட்ரஜனை வந்து நம்ம இனிமேல் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.